ஜோசப் இன்பராஜ் ஃபாதர் அவர் சாத்தான் குளத்திலிருந்து. என் தேவனுக்கு மகிமை, இயேசுவின் ரத்தம் ஜெயம், பரிசுத்த ஆவிக்கு மகிமை, மரியே வாழ்க. அன்புள்ள மாதா டிவிக்கு ஊழியர்களுக்கும் ஆயர், குருக்கள், கன்னியர்கள் எல்லோருக்கும் நன்றிகள். madhatv தந்தது ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் வியாதிகள், கேன்சர் கட்டிகள், மரணக்கட்டுகள், பில்லி சூனியம், சாபம் எல்லாம் விலகி ஓடுகிறது. பூசை நற்கருணை ஆராதனை ரொம்ப ரொம்ப பார்க்கும்போது மகிழ்ச்சி. madhatv இல்லை என்றால் எங்களை மாதிரி வயதானவர்கள் எங்கே கோயிலுக்கு போக முடியும்? madhatv தந்தது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. நிறைய ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்களுக்கு ஒரு பேரன் தந்தார். எத்தனை கோயில் பார்க்கிறோம், நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறது போல் பார்க்கும் பொழுது அப்படியாக இருக்கிறது. அங்கேயே இருந்து பார்க்கிற மாதிரி ஒரு உணர்வுகளும் ஏற்படுகிறது. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. நன்றிகள். மாதா டிவிக்கும் நன்றி. இப்படிக்கு ஐ ஜோசப் இன்பராஜ் ஃபாதர், சாத்தான்குளத்தில்.
மாதா தொலைக்காட்சி இப்படி உங்களை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக, ஒரு துணையாக, கடவுளின் பிரசன்னத்தை உணர்த்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு கருவியாக, கடவுளையும் மக்களையும் இணைக்கின்ற ஒரு பாலமாக, உலகத்தில் இருக்கின்ற எல்லா தமிழ் கத்தோலிக்க தமிழ் மக்களுக்கும் ஒரு இணைப்பு கரமாக இருப்பது உண்மையிலே மகிழ்ச்சி. அது கடவுள் நமக்கு கொடுத்த கொடை. இது உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்ற நீங்கள் கொடுத்த அந்த சான்று, அந்த சாட்சியம் மிக மிக மெச்சக்கூடியது, பாராட்டத்தக்கது. அதனால் உங்களுக்கு எனது மனம் நிறைந்த நன்றிகளும் ஜெபங்களும் பாராட்டுகளும். நல்ல க சுகத்தோடு நீண்ட நாள் இங்கே இருக்கணும். God bless you.